Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கீழே பார்க்காதீர்கள் மேலே பாருங்கள். ஆதார வசனம் யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாய் உமக்கு ஒப்பானவர் யார்? யாத்திராகமம் பதினஞ்சு ரெண்டு. கர்த்தர் என் பெலன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எங்கே இங்கே உமக்கு ஒப்பானவர் என்று கேட்பது கேள்வி அல்ல, ஆச்சரியமான பதில். அவருக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை, யாருமே இல்லை. ஆகையால் தான் உடன்படிக்கை பண்ணும்போது தனக்கு மேலானவர் ஒரு இல்லாததினால் தன் பேரிலேயே ஆணையிட்டு கொண்டார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். நாம் யாருடைய பிள்ளை? யாரை சேவிக்கிறோம்? யாரை நம்பி இருக்கிறோம்? நம்முடைய நம்பிக்கை எதன் பேரில் இருக்கிறது என்பதில் தெளிவு பிறந்தது நமக்குள்ளே நிலைத்திருக்குமானால் எவ்வளோ பெரிய இடர்கள் வந்தாலும் பயமுறுத்தினாலும் புலம்பல் பாடமாட்டோம், சங்கீதம் பாடுவோம் தாவீதை போல. இக்காலத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இதுதான் பிரச்சனை. தங்களுடைய பலன் யாரை சார்ந்திருக்கிறது, யாருடைய வேரிலிருந்து நாம் உறிஞ்சி கொண்டிருக்கிறோம், இதை புரிந்து கொள்கிறோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் புரிந்து கொள்கிறோம். ப்ராப்ளம்ஸ் டிசைன் டிசைனாக வரும்போது நம் கண் அதிலிருந்து எடுத்து இதன் மீது வைத்து விடுகிறோம். நாம் அவரோடு இணைக்கப்பட்டிருந்தால், அவருடைய வல்லமை நமக்குள் இருந்தால், அவருடைய பலன் கிருபை நமக்குள் இருந்தால் ஏன் வருகிறது அப்படி என்ற ஒரு கேள்வி. எத்தனை விதமாக எடுத்து சொன்னாலும் இது ஏன் எனக்கு, இது ஏன் எனக்கு, இது ஏன் எனக்கு, இதுதான் கேள்வி. இந்த கேள்விகள் ஓயும் வரை நம்ம பிரச்சனைகள் ஓயாது. அது வரும், அது போகும். நம்ம ஜீவிய காலமெல்லாம் மண்ணில் இருக்கும் வரை அது வரும் வரும் வரும், போகும் போகும், நிலைத்திருக்காது. யோவான் பதினாறு முப்பத்தி மூணை வாசியுங்கள். ஏன் சாத்தானால் நம்மை தொட முடியவில்லை? தொட்டாலும் அவரது திட்டம் நிறைவேறுவதில்லை. வெட்கப்பட்டு போய் இனி வேறு வேறு திட்டத்தோடு வர முயற்சிக்கிறான். ஏன்? அவன் நம்மை ஒரு பெரிய மகா பெரிய ஒப்பற்ற பலத்தோடு வல்லமையின் சக்தியோடு இணைக்கப்பட்டிருக்கும் என்பது அவனுக்கு தெரியும். அதனால் தான் அவர் தனது திட்டத்தை நிறைவேற்ற முடிவதில்லை. அவனது முழு முயற்சியும் நம்மை அந்த இணைப்பிலிருந்து பிரித்து விடவே போராடுகிறான். பிரித்தால் மட்டும்தான் அவன் ஜெயிக்க முடியும், நம்மை தோற்கடிக்க முடியும். அவன் ஓய்ந்து போவதே இல்லை. சாத்தானின் திட்டங்கள் முயற்சிகள் எல்லாம் வார்த்தையிலிருந்து நம்ம பிரிக்க வேண்டும், வாக்குத்தத்திலிருந்து பிரிக்க வேண்டும், நம்பிக்கையிலிருந்து பிரிக்க வேண்டும், அவரை தேடுவதிலிருந்து பிரிக்க வேண்டும், சபைக்கு போகாமல் நிறுத்த வேண்டும். இதுதான் நம்முடைய திட்டம். அந்த இணைப்பில் இருக்கும் வரை அவனால் கிட்ட வர முடியாது. ஹல்லேலூயா. அவனுக்கு தெரிகிறது நாம் ஒப்பற்ற வல்லமையோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்று. ஆனால் இணைப்பில் இருக்கும் நாமும் மறந்து விடுகிறோம். இதுதாங்க பிரச்சனை. இதை டீல் பண்ணிவிட்டால் உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது கேட்டது போல, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவர் யார்? அவருக்கு சொன்ன பதில் தான் நமக்கும். நமக்கு ஒப்பானவர் யாரும் இல்லைங்க. உங்களுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. உங்கள் தனிப்பட்டதை வைத்து நான் சொல்லவில்லை, நான் அந்த வல்லமையோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன்.
அந்த பரமபிதாவோடு இணைக்கப்பட்டிருக்கிறீர். சந்திரனையும் சூரியனும் படைத்தவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறீர். அவருக்குள் இருக்கிறீர், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர். பிதாவானவர் அப்படித்தான் நம்மை பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் தான் பார்க்கிறார். கிறிஸ்துவை எப்படி பார்க்கிறாரோ அப்படியே பார்க்கிறார். இதை நம்புங்கள். கிறிஸ்துவுக்கு சோதனை வரலையா? யோசிச்சு பாருங்கள். யானைக்கு தன் பலம் தெரியாதாம். அடுத்து சொல்கிறார், நீ யாருடைய சகாயத்தில் வாழ்கிறாய்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகம், உனக்கு மகிமையை பொருந்திய பட்டயம் அவரே, நானே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்கிறார். ஹல்லேலூயா. இதனால் தான் தாவீது சொன்னான், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிற தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு. நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து. சத்தமாக அந்த வசனை சொல்லு சொல்லுங்கள். தாவீதுக்கு வந்ததா இல்லையா? நினைத்து பாருங்கள். வந்ததே. விடுதலையானானே, ராஜாவானானே, காட்டுக்குள் பூமிக்குள் காட்டுக்குள் குகைக்குள் அலைந்து திருந்தவனை ஆண்டவர் கொண்டு வந்தாரே. அவனாக வரவில்லை, போய் அழைத்து வர சொன்னார். இஸ்ரவேல் கோத்திர மூப்பர்கள் போய் அழைத்து வந்தார்கள். ஹல்லேலூயா. தாவீது இந்த காடும் கல்லும் முள்ளும் குகையும்தான் இனி நம் இரு இருப்பிடம், இதுதான் நமது வாழ்வு என்று அவன் ஒரு நாளும் இருக்கவில்லை. இப்போது இன்று இருக்கிறேன், என் வாழ்வு மாறும். நான் ஜீவனுள்ளோர் தேசத்தில் நடப்பேன். என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டால் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். என் மேன்மையை பெருகப்பண்ணி மறுபடியும் தேற்றுவார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. இன்னும் இன்னும் பேசினானே, பாடினானே, அப்படியே நடந்ததே. எப்பொழுது பாடினான்? நடுமத்தியில். எது துன்பங்கள், இடரல்கள், வேதனைகள், அவமானங்கள், துரத்தப்பட்ட நேரத்தில் தான் இதையெல்லாம் சொன்னான். அதை எதிர்பார்க்கிறாருங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எவ்வளவு பெரிய இதில் இருந்தாலும் சரி, நீ அவரை பற்றி பேசி துதியுங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்று துதியுங்கள். உங்களுக்கு என்ன வாக்கு என்பதை சொல்லுங்கள். நீங்கள் எப்படி மாற விரும்புகிறீர்கள் சொல்லுங்கள். அவர் உங்களை எப்போ மாற்ற விரும்புகிறார் என்று வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு, அதை சொல்லுங்கள். எப்போ சொல்ல வேண்டும்? எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அல்லவங்க, முடியாத கட்டத்தில், முடியவே முடியாத கட்டத்தில் சொல்லுங்கள். ஏன் நீங்கள் நான் இதை செய்யக்கூடாது? உங்களோடு இணைந்து இருக்கும் பலன் அற்பமாய் சொற்பமாய் எண்ணி விடாதீர்கள். உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்த களத்தில் நீங்கள் நின்று கொண்டு வேடிக்கை பார்க்கலாம். ஜெயம் உங்களுடையது, யுத்தம் அவருடையது. உங்களுக்காக யார் யாரிடமோ பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறார். உங்கள் எல்லையில் ஒன்றும் நடவாத போல தெரிகிறது, நீங்கள் உணர்கிறீர்கள். அவருடைய செயல் உங்களது பார்வையும் உணர்வையும் சார்ந்தது அல்லங்க. அவர் காற்றை அனுப்பினால் காடைகள் வந்து குவியும். அதே காற்று வேறு கட்டளையோடு அனுப்பினால் எதிரியை அழிக்கும். ஒரு ஆவியை கர்த்தர் அனுப்பினால் எதிரிகள் அவர்களை வெட்டுண்டு மடிவார்கள். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரை வாசித்து பாருங்கள். அவர் குமரினால் கந்தகம் நெருப்பு தழல் விழும்.
மின்னலின் ஒளியை கைக்குள் வைத்திருக்கிறவர் தான் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். லூக்கா பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு வரை வாசியுங்கள். சில பரிசேயர் இயேசுவிடம் வந்து, நீ இவ்விடத்தை விட்டு போய்விடும், ஏரோதுமை கொல்ல வலையை தெரிவிக்கிறான், மனதாயிருக்கிறான் என்றார்கள். ஐயோ, நல்ல வேளை சொன்னீங்க, தேங்க்ஸுங்க என்று சொன்னாரா? வாசியுங்கள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களை. அந்த நரிக்கு போய் சொல்லுங்கள், இன்றும் நாளைக்கும் நான் பிசாசுகளை துரத்தி நோய்களை குணமாக்க வேண்டும், இன்றும் நாளையும் நாளை மறுநாள் நடமாட வேண்டும் என்று நரிக்கு போய் சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்படி தைரியம் வேணுங்க. ஆண்டவர் நம்முடைய தைரியத்தின் ஆவியால் தான் நிரப்பினார் இருக்கா. பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை. பயத்தின் ஆவி பிசாசுடையது. உங்களிடம் என்ன இருக்கிறது? ஆண்டவருடைய இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது, ரட்சிப்புக்குள் எல்லாமே இருக்கிறது. நான் இன்னும் வேலை செய்ய வேண்டும் என்று. அப்படி உங்களை யாராவது மிரட்டுகிறார்களா? இந்த இடத்தை காலி பண்ணி விட்டால், நீ இதை கொடுக்காவிட்டால், இப்படி பல பயமுறுத்தல்கள் வருகிறதா? அவர்களிடம் ஆள்பலம், பணபலம், அதிகார பலம் இருக்கலாம். உங்களிடம் ஒன்றுமே இல்லை. சடுதியில் மலைகளை பெயர்த்து போடுகிற தேவகரம் உங்கள் மேல் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பூமியை புரட்டி போடுகிற தேவ பலம் உங்களோடு உள்ளது. அவர் கரத்தை பிடித்திருக்கிறார். நீங்கள் அவர் கரத்தை பிடித்தால் விட்டு விடுவீர்கள். அவர் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். நீங்களும் இப்படி சத்தமாக சாத்தானை பார்த்து சொல்ல வேண்டும், அழிவின் மகனே, நான் இந்த பூமியில் இந்த இடத்தில் இன்னும் எத்தனையோ காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. இதே ஊரில் இதே இடத்தில் உயர்வேன், பெரிய காரியங்களை செய்வேன், உன் வஞ்சக செயலை கவிழ்ப்பேன், வாழ்வேன் வளமாக ஆரோக்கியமாக. நீ என் அருகில் வர முடியாது, தூரத்திலிருந்து பார்ப்பாய் என்று பிரகடனம் பண்ணுங்கள். இதில் கர்த்தர் பிரியப்படுவாருங்க. இதில் தாங்க பிரியப்படுவார். யோபு நினைத்து பாருங்கள், சகலத்தை இழந்து கீழே ரோட்டுக்கு வந்து கொட்டாங்கச்சி வைத்து சொரித்து கொண்டிருக்கும் சொல்லுகிறான், என் மேய்ப்பர் உயிரோடு இருக்கிறார், நான் காண்பேன், நான் சோதித்தபின் பொன்னாக விளங்குவேன், எனக்காக எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றி முடிப்பார். எப்போ சொன்னான் பாருங்கள். அதுதாங்க கர்த்தருக்கு பிரியம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அது கர்த்தருக்கு பிரியம். அந்த பிரியத்தை நிறைவேற்றுங்கள். நம் பலம் ஒன்றுமில்லை. சகரியா நாலு ஆறு. நம் வழிகள் மரண வழிகள், அவருடைய வழிகள் செம்மை. நம் யோசனை வியர்த்தது, அவரோ யோசனை பெரியவர். உங்கள் கண்களை மேலே மேலே எடுத்து பாருங்கள். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசியுங்கள். காலடி தெரியாமல் இருக்கலாம், உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு நடமாடு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் வீட்டுக்குள்ள உலாவிக் கொண்டிருக்கிறார் கர்த்தர். ஹல்லேலூயா. உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். மேலே போக போக எல்லாம் சிறியவைகளாக தெரியும். பார்த்திருக்கிறீங்களா? நான் மேலே போக போக கீழே இருக்கிற கட்டடங்கள் பெரிய பெரிய முப்பது நாற்பது மாதிரி கட்டடங்களெல்லாம் தீப்பெட்டி போல தெரியும். அப்படி நீங்கள் மேலே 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 அவரையே பாருங்கள். இந்த பிரச்சனைகள்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். நீங்கள் பிரச்சனையே பார்த்து கொண்டு அதை பற்றியே பேசிக்கொண்டு அதை பற்றியே தியானித்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் கர்த்தருடைய மகிமையை கீழ்ப்படுத்தீர்கள் என்பதுதான் பொருள். அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவரை மகிமைப்படுத்துங்கள், அவரை பற்றி பேசுங்கள், அவருக்கு உங்களுக்கு என்ன உறவு சொல்லுங்கள். உங்கள் திறமை, பலம், யோசனை மட்டும் கண்களில் எடுத்தால் கவலை, பயம், திகில் வரும். ஏன் வருகிறது? நம்மால் முடியாது, நம்மளுக்கு பதில் இல்லை என்பதனால்தான்.
உதறிவிடுங்கள். அவரையே நோக்கி பாருங்கள், தியானிங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்லு ஒன்றுமே உங்களால் செய்ய முடியாவிட்டாலும் அல்லேலூயா அல்லேலூயா சொல்லிக்கொண்டே இருங்கள். அவர் எப்படிப்பட்டவர், எந்த வல்லமை, ஞானம், யுக்தி உங்களுக்குள் வேண்டுமோ அதை அவர் உங்களுக்குள் இறக்குவார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இயேசுவை பார்த்து, இவன் தச்சன் மகன் அல்லவா, எப்படி எப்போது இவனுக்கு இந்த ஞானம் பலத்த செய்கைகள் வந்தது என்று சொன்னது போல் உங்களை பார்த்து சொல்லும் காலம் நெருங்கிவிட்டது. மறந்து விடாதீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை அறியும் அறிவு பெருக பெருக எங்கள் பாடுகள் நிரப்பப்பட்ட நூல் போல ஒன்றுமில்லாத போய்விடும் என்பதை கண்டோம். உமது பெலன் கிருபை பூரணமாய் எங்கள் மீது இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உமது நாமத்தினாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்லும் மதிலை தாண்டுவோம், வெற்றி எடுப்போம். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் உன்னதரின் ஒப்பற்ற கரத்தில் இருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா.